Hi friends, welcome to our channel. நம்ம அதிகமாக கொஞ்சம் சாப்பாடு செஞ்சோன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணுவோம். சாப்பாடு கொஞ்சம் அதிகமாக செஞ்சுட்டோமே, இது வீணாக போயிடுமே அப்படின்னு. சில வேளைகளில் நம்ம சாப்பாடு செய்யும்போது சாப்பாடு கொஞ்சம் குழஞ்சு கூட போயிடும், அல்லது கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி கூட ஆகிடும். ஹோட்டல்களில் நிறைய சாப்பாடு செஞ்சு வச்சுருப்பாங்க. எவ்வளோ பேர் வந்து சாப்பிடுவாங்க, இல்லை சாப்பிடாம போவாங்க அப்படின்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு நிறைய சாப்பாடு செஞ்சு வச்சோம் அவங்களுக்கு நஷ்டம் வரவே செய்யாது. மிச்சமான சாப்பாட்டை நிறைய வழிகளில் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அதில் இதுவும் ஒரு சூப்பரான ஒரு வழி. நான் இப்போ வச்சுருக்கிற சாப்பாடு நேற்றுக்கு வடித்த சாப்பாடு. இந்த சாப்பாடை நம்ம இன்றைக்கி சூடு பண்ணி கூட சாப்பிட்லாம். ஆனால் இந்த சாப்பாடு கொஞ்சம் குலைவாகவும் இருக்குது. அதனால இதை நம்ம மறுபடியும் சாப்பாடாக சாப்பிட முடியாது. ஆனால் ரொம்ப சூப்பரான ஒரு டிஃபன் செய்யலாம். இப்போ நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த பழைய சாப்பாடை எடுத்து போட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக ஃப்ரெஷ்ஷாக வடித்த சாப்பாடு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது இன்றைக்கி மதியானம் வடித்த சாப்பாடு சாயங்காலம் யூஸ் பண்ணணும் அப்படின்னா அப்படியும் செஞ்சுக்கலாம். இப்போ நமக்கு எவ்வளோ சாப்பாடு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சாப்பாடை இந்த மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். எனக்கு நாலு கரண்டி அளவுக்கு தேவைப்பட்டுச்சு. இப்போ இந்த சாப்பாடு இதில் எல்லாமே எடுத்து போட்டுட்டேன். தண்ணி எதுவும் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம அரைக்கும்போது இந்த மாதிரி நமக்கு கொர கொரன்னு அரைஞ்சு கிடைக்கும். நல்லா ஃபைன் பேஸ்ட் மாதிரி அரைஞ்சு கிடைக்காது. அதனால் நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு தண்ணி சேர்க்க வேண்டியிருக்கும். இதில் நாம் அதிகமாகவும் தண்ணி சேர்த்துக்க கூடாது. ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு சேர்த்து அரைச்சாவே போதும். இதுக்கு சுடு தண்ணி எதுவுமே தேவைப்படாதுங்க. நார்மலாக இடியாப்பம் செய்யும்போது தண்ணியை நல்லா சூடு பண்ணி தான் நம்ம இடியாப்பம் செய்வோம். அப்போ தான் நமக்கு இடியாப்பம் சாஃப்டாகவும் வரும். ஆனால் இந்த முறையில் நமக்கு இடியாப்பம் செய்யும்போது சுடு தண்ணி காய்க்கணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காது. இப்போ நமக்கு நல்லா அரைஞ்சு கிடச்சிருச்சு. நம்ம ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போதே நமக்கே தெரியும், இந்த மாதிரி நல்ல மைய அரைஞ்சிருக்கணும். அப்போ தான் நமக்கு இடியாப்பம் நல்லா வருங்க. வீட்டில் சாப்பாடு மிச்சமாயிடுச்சுன்னா அந்த சாப்பாடை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் செய்கிறது எப்படின்னு வீடியோவை நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதையும் பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நாம் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த சாப்பாடை இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த சாப்பாட்டில் நாம் இந்த டிஃபன் செய்கிறதால நல்லா வராதோ, டேஸ்ட்டு நல்லா இல்லாமல் போயிடுவோம் அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. நார்மலாக நம்ம இடியாப்பம் செய்யும்போது எந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டாக இருக்குமோ அதே அளவுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நாம் இதில் தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கிறோம். அதனால் இதை கெட்டியாக்குறதுக்காக மாவு சேர்க்க வேண்டியிருக்கும். கடையில் வாங்கின மாவு தான் சேர்த்துருக்கிறேன். நார்மலாக நம்ம கடையில் அரிசி மாவுன்னு கேட்டாவே போதும், அந்த மாவு தான். இப்போது இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஆள் அதிகமாக இருக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் மாவு சேர்க்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அப்படி அதிகமாக மாவு சேர்க்கும்போது கொஞ்சம் தண்ணி சேர்க்க வேண்டியிருக்கும். அந்த தண்ணி பச்சை தண்ணியாகவே சேர்த்துக்கலாம், சுடு தண்ணி சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது எனக்கு இன்னும் கொஞ்சம் மாவு தேவைப்பட்டுச்சு. நான் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த ஸ்பூனில் இருக்கிற மாவை எல்லாத்தையும் இதில் வலிச்சு போட்டுட்டு கையிலையே பிசைய ஆரம்பிக்கலாம். நம்ம கையில் பிசையும் போது தான் மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது, தண்ணி கரெக்டாக இருக்கா அப்படின்னு நமக்கு செக் பண்ண முடியும். அதனால் ஸ்பூன்லேருந்து எடுத்து வச்சுட்டு கையிலையே இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்ம பிசையும் போதே உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். நம்ம இடியாப்பத்துக்கு மாவு பிசையும் போது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குமோ அதே மாதிரி இந்த மாவும் சாஃப்டாக இருக்கணும். நம்ம கையில் குத்தி பார்க்கும்போது நல்ல குண்டு மாதிரி உள்ளே போகணும். அந்த மாதிரி இருந்துச்சுனாவே தண்ணி அளவு கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் ஒரு டீஸ்பூனுக்கு பச்சை தண்ணியே சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கையில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை இந்த மாதிரி புடி பிடிச்சி வைக்கணும். இந்த மாதிரி பிடிச்சி வச்சோன்னா கடைசியாக நமக்கு பிழியும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு பீஸாக எடுத்து போட்டு பிழிஞ்சுக்கலாம். மாவு இந்த மாதிரி உருட்டிட்டு இப்படியே வைக்கக்கூடாது, இதை க்ளோஸ் பண்ணி வைக்கணும்னா இப்படியே வச்சோன்னா இந்த மாவு ரொம்ப ட்ரை ஆகிடும். இடியாப்பம் செய்கிறதுக்கு நாம் எந்த சில்லு யூஸ் பண்ணுவோமோ அந்த சில்லை இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் இருக்கிறதுலையே சின்ன சில்லு தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் ரெண்டு பீஸ் உள்ளே எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு. நம்ம மாவு பிசையும் போது இந்த மாதிரி பிடிச்சி போட்டோன்னா நமக்கு கையில் மாவும் ஒட்டாது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பிழிஞ்சு எடுக்க வேண்டியதான். ஒரு நாள் நமக்கு சாப்பாடு மிச்சமாயிடுச்சு அப்படின்னா அன்னைக்கு நமக்கு இடியாப்பம் செய்கிறதுக்கு டைம் இல்லை, அதுக்கு ஏற்ற மாதிரி குழம்பு செய்ய முடியல அப்படின்னா அந்த சாப்பாடை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு மறுநாள் கூட நாம் செஞ்சுக்கலாங்க. நம்ம வீட்டில் சாப்பாடு மிச்சமாயிடுச்சு அப்படின்னா இனிமேல் நம்ம கவலைப்படவே தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம வீட்டில் சாப்பாடு மிச்சமாயிடுச்சு அப்படின்னா நிறைய வழிகள்லாம் நாம் அதை திரும்ப யூஸ் பண்ண முடியும். அதில் இதுவும் ஒரு வழி. இப்போ எல்லாத்தையும் பிழிஞ்சாச்சு. உங்களுக்கு தேங்காய் துருவல்கள் போட பிடிக்கும்னா மேலே கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இதை இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆவியில் வச்சு வேக வைக்க வேண்டியதாங்க. ரொம்ப நேரம் வச்சு வேக வைக்கவும் கூடாது. எப்போவுமே இடியாப்பம் செய்யும்போது அளவுக்கு அதிகமான நேரம் வச்சு வேக வச்சோன்னா உள்ளே நிறைய தண்ணி இறங்கிடும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் வச்சு வேக வச்சாவே கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், இடியாப்பம் நல்லா பூ மாதிரி. ஹோட்டல்களெல்லாம் சாப்பாடு மிச்சமாயிடுச்சுன்னா ஒரு சாப்பாடு கூட வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, கீழே கொட்ட மாட்டாங்க. நம்ம வீட்லேயும் சாப்பாடு மிச்சமாயிடுச்சுன்னா நாம் இதே வழியில் திரும்ப செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அதே சமயத்தில் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவு இது. இப்போ நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இதை. ஒரு தடவையாவது கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.